அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி என்ன பாஸ் பார்க்க போகிறோம்னா, ஆல்பா-கால் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு டிசீஸை பற்றி. பேரை பார்த்துட்டு உடனே ஆஃப் பண்ணிடாதீங்க. இது வந்து ரொம்ப காமனானது, நிறையா பேருக்கு தெரியாது, டாக்டர்களுக்கே தெரியாது. இங்கே அமெரிக்காவிலேயே வந்து சிடிசி ஒரு தடவை சர்வே பண்ணாங்க. ஒரு தடவை என்ன என்ன கொஞ்சம் சீக் ரீசெண்டாக அதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது பர்சன்ட், எழுபத்தஞ்சுலேருந்து எண்பது பர்சன்ட் டாக்டருங்களுக்கே ஆல்ஃபா கேல்ன்ற ஒரு டிசீஸ் இருக்குது தெரியாது. அதனால் என்னென்னா வந்து உங்களுக்கு வயிற்று வலி, அலர்ஜி, வீக்கம், இந்த தோல் வீக்கம் அந்த மாதிரி வரும். அதை வந்து இது ஒன்றும் இல்லை சரியாக போகும் அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கவனிங்க, நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது பத்து பத்து பதினொன்று நிமிஷம் போகும். அடுத்தவங்களுக்கும் ப்ளீஸ் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஆல்ஃபா கால் சிண்ட்ரோம்னா என்ன? ஆல்பா-கால் சிண்ட்ரோம் வந்து சிவப்பு இறைச்சி, மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, இல்லைன்னா வந்து டைரி ப்ராடக்ட்ஸ், பாலூட்டி பொருட்கள், பால், பாலடைக்கட்டை, அது சாப்பிட்றதுனால ஏற்படுற ஒரு அரிய ஒவ்வாமை. ஒவ்வாமைனா என்னென்னா வந்து அதை சாப்பிட்டோன்னா உங்களுக்கு அலர்ஜி வந்துடும். அது என்னன்று கொஞ்சம் விளக்கி சொல்கிறேன். பொதுவான உணவு உணவு சாப்பிட்டோன்னா சில விஷயங்கள், இந்த பீனட்ஸ், வேர்க்கடலை சாப்பிட்டோன்னா வந்து சில பேருக்கு வந்து டக்குன்னு வந்து அலர்ஜி வாங்கி இறந்து போயிடுவாங்க. அதெல்லாம் எப்போன்னா வந்து சாப்பிட்ட உடனே வந்துடும். ஷெல்ஃபிஷ், சில பேருக்கு ஃபிஷ் ஒத்துக்காது, வேர்க்கடலை ஒத்துக்காது. அது மாதிரி இல்லாமல் இந்த ஆல்பா-கால் சிண்ட்ரோம் என்ன ஆகும்னா வந்து மூணு மணிலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு பிறகு தான் அந்த மாதிரியான ரியாக்ஷன் வரும். அதனால வந்து நிறைய டாக்டர் வந்து ஆ அதுக்கு இதுக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நாங்கள் படிக்கும்போது வந்து உணவுனால் வர ஒவ்வாமை வந்து உடனே வந்துடும் அப்படின்னு தான் சொல்லி தந்திருக்காங்க. அதனால் இது வந்து புதுசு, கொஞ்சம் கேளுங்க இதை. இது எதனால் வருதுன்னா வந்து இந்த அமெரிக்காவில் வந்து அந்த டிக், அந்த ஒட்டுண்ணி, ஒட்டுண்ணின்னு சொல்ல முடியாது, உண்ணி, அதுக்கு பேர் வந்து லோன் ஸ்டார் டிக் அப்படின்றது பேர். இது வந்து எல்லா கண்டங்கள்லையும் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த உண்ணிக்கு வேறு பேர். அந்த சவுத் ஏஷியாவிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கேஸ் ரிப்போர்ட் இருந்திருக்கு. அங்கே உள்ள உண்ணிக்கு பேர் கிடையாது இப்போதைய வரைக்கும். முதல் தடவை வந்து ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தில் தான் வந்து ரெண்டு கேஸ் வந்து ரிப்போர்ட் ஆச்சு. அப்போ ஒன்றும் தெரியாது. பிறகு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒரு ட்ரக் டெஸ்ட் பண்ணாங்க யூஎஸில். அந்த அமெரிக்காவில் பண்ணும்போது ஒரு ஏரியாவில் வந்து பயங்கர அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ். ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னு பார்க்கும்போது தான் வந்து இந்த மாதிரி ஆல்ஃபா கேல் அப்படின்ற ஒரு டிசீஸ் ஏ ஒன்று இருக்குது அப்படின்றது தெரியும். அதனால் வந்து நமக்கு போதுமான அறிவு இப்போதைக்கு கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன், அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. ஓகே, எப்படி உண்ணி வந்து ஆல்ஃபா கால் சிண்ட்ரோத்தை காஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அந்த உண்ணி நம்மளை கடிக்கும்போது என்ன பண்ணுதுன்னா வந்து அந்த உண்ணி வந்து இது இப்போ வந்து நாய் உண்ணி, இந்த உண்ணி வந்து இதில் இருக்கும், பூனை, இந்த ஊரில் வந்து டீட்ஸு, அந்த மாதிரி மாட்டு உண்ணிலேருந்து வரலாம். அது என்ன பண்ணுன்னா வந்து அது நம்மளை கடிக்கும்போது அதில் அந்த சலைவாவில் வந்து ஆல்ஃபா கேல் அப்படின்ற ஒரு சர்க்கரை மூலக்கூறு ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம உடம்புல செலுத்திடும். செலுத்த பிறகு என்ன ஆகும்னா வந்து ஒரு ஒன் ஒன்றுலேருந்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளே வந்து நம்ம பாடியில் வந்து ஆல்ஃபா கேல் அப்படின்றது வந்து அதை வந்து ஒரு அச்சுறுத்தலாக சொல்லி அது ஒரு ஐஜி ஆன்டிபாடின்ற ஒன்று உருவாக்கிடும். பிறகு நீங்கள் சாப்பிடும்போது, இறைச்சி சாப்பிடும்போது, இல்லைன்னா பால் பொருட்கள் சாப்பிடும்போது அந்த ஆல்ஃபா கேலை வந்து பாடி வந்து நினச்சி அதை வந்து ஒரு எதிரியாக நினச்சி அதை தாக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த வயிற்று பிரச்சனைகள், தோல் பிரச்சனைகள், சில நேரங்களில் வந்து நம்ம உயிரே போகிறது மாதிரி சோக்கிங், இல்லைன்னா மூச்சு திணறல், அந்த மாதிரி விளைவுகள்லாம் ஏற்படும். ஏன் இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம்னா வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி உணவு ஒவ்வாமை வந்து சாப்பிட்டோன்னே தெரிஞ்சிடும். வேர்க்கடலை உங்களுக்கு சாப்பிட்டீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு அலர்ஜி தெரிய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா வந்து ஷெல்ஃபிஷ், இறால், சில ஃபிஷ்லாம் சாப்பிட்டீங்கன்னா வந்து உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த ஐஜிஇ வந்து இமீடியட்டாக ப்ரொடியூஸ் பண்ணி அந்த அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் வந்துடும். ஆனால் இங்கே வந்து மூணு டு எட்டு மணி நேரம் கழித்து தான் வரும். அதனால தான் வந்து நிறையா பேர் அது வந்து டயக்னோஸ் பண்ணுறதில்ல. இன்னொன்று வந்து ஆல்ஃபா கேல் சிண்ட்ரோம் வந்து நிறைய மருத்துவத்துறையிலையும் சொல்லித்தரது கிடையாது. சரி, என்னென்ன அறிகுறிகள்? அறிகுறிகள் சில நேரம் வந்து ரொம்ப லேசாக இருக்கும், சில நேரம் ரொம்ப கடுமையான எதிர்வினைகள் இருக்கும். லேசான அறிகுறிகள் என்னென்னா வந்து தோலில் வந்து அரிப்பு, தோலில் தடிப்புகள், வயிற்று வலி, குமட்டல், வயிற்றுப்போக்கு, அந்த மாதிரி ஒரு மைல்டாக வந்து வரும். மோஸ்ட் ஆஃப் the time என்ன ஆகும்னா வந்து போனீங்கன்னா வந்து ஒரு மெடிசன் கொடுத்து சரியாக போயிருங்க போயிருங்க போட்டோன்னு சரியாக போயிடும், திரும்ப வரும். நீங்கள் எப்படி பார்க்கணும், இங்கேயே வந்து ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க இப்போ தான் ஒரு ஒன் மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
ஐம்பது பர்சன்ட் மக்கள் வந்து அவங்க இந்த மாதிரி படித்து தெரிஞ்சு டாக்டர்கிட்ட போய் சார் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணது தான். ஏன்னா வந்து நிறைய டாக்டர்களுக்கே ஆல்பா கால் சிண்ட்ரோம் அப்படி ஒன்று இருக்கிறது ஒன்று தெரியாது. சில நேரம் வந்து எதிர்வினைகள் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும், கடுமையாக இருக்கும். அதுக்கு பேர் அனஃபிலாக்சிஸ்ன்னு பேர். அது எப்படி அறிகுறி தோணுன்னா வந்து முகம் வீக்கம், தொண்டை வீக்கம், எப்போ நீங்கள் சாப்பிட்டு உதடு வீக்கம், இல்லைன்னா வந்து நாக்கு வீக்கம் அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே வந்து டாக்டர்கிட்ட போங்க. எபினெஃப்ரின் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. எபினெஃப்ரின் ஒரு அட்ரினலின் ஷாட் போட்டிங்கன்னா வந்து அந்த முகம் வீக்கம், தொண்டை வீக்கம் எல்லாம் வந்து சரியாக போயிடும். மூச்சு திணறல் வரும், தலை சுற்றல் வரும், மயக்கம் வரும். இந்த மாதிரியான கடுமையான அறிகுறிகள் இருக்கும்போது வந்து எப்போவுமே வந்து அந்த எபினெஃப்ரின் அட்ரினலின் இன்ஜெக்ஷன் வந்து நம்ம கையில் வச்சுக்கிறது நல்லது. அடுத்து வந்து முக்கியமான அந்த அவசர தேவை பிரிவை வந்து உடனே கூப்பிடுறது மாதிரியும் வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்த கொஸ்டின் வந்து என்னென்னா, எந்தெந்த உணவு வகைகள் பொருட்களை வந்து சாப்பிட்றதுனால வந்து இந்த ஆல்பா கால் சிண்ட்ரோம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைச்சி வகைகள், மாட்டிறைச்சி, பன்றிறைச்சி, ஆட்டிறைச்சி, மானிறைச்சி, பால் பொருட்கள், பால், பாலாடைக்கட்டை, வெண்ணெய், தயிர், க்ரீம், அது எல்லாத்துலேயுனாலையும் வரலாம். சில நேரங்களில் வந்து ஜெலாட்டின்ற ஒரு பொருள் இருக்குது. அந்த ஜெலாட்டின் வந்து மிட்டாய், மார்ஷ்மெலோ, அப்புறம் சில மருந்துகள், அப்புறம் வந்து டாடுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க பட்டரை, அதுலேயும் வந்து ஆல்ஃபாக்கள் உண்டு. சில தடுப்பூசிகள், தடுப்பூசிகள்னால் வந்து எம்எம்ஆர் வேக்சின்னு, இந்த ரேபிஸ் வேக்சினில் கூட அனஃபிலாக்சிஸ் வந்திருக்கு சவுத் ஸ்ரீலங்காவில். அப்புறம் வந்து உடல் பராமரிப்பு பொருட்கள் லைக் சோப்பு, லோஷன், ஒப்பனை பொருட்கள், இதுலேயும் வந்து ஆல்ஃபாக்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருள்களில் வந்து உங்களுக்கு ஆல்பா கால் அலர்ஜி வர்றதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப அதிகம். சரி, எப்படி அதை வந்து கண்டுபிடிக்கிறது? இரத்த பரிசோதனை. ஆல்பா கேல் ஐஜிஇ ஆன்டிபாடின்னு ஒன்று இருக்குது. அது அது ரத்த டெஸ்ட்டு. அந்த ரத்த டெஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் ஜீரோ பாயிண்ட் ஒன்று அதுக்கு மேலே இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு ஆல்பா கால் சிண்ட்ரோம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். டயக்னோஸ் பண்ணோன்னே வந்து சாப்பிட்றது சிவப்பு இறைச்சி, பால் பொருட்கள், முதல்ல ஆல்பா கால் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதை நிப்பாட்டிக்கங்க. இன்னொன்று வந்து அலர்ஜி ஸ்பெஷலிஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்கள போய் பாருங்கள். நீங்கள் தான் சொல்ல வேண்டியிருக்கும், ஆல்ஃபா கேல்ஸ் இந்த மாதிரி இருக்கு சாப்பிட்டேன், இந்த மாதிரி பண்ணணும், இந்த டெஸ்ட் பண்ணுறீங்களா? அது டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சரி, மேற்கத்திய நாடுகளுக்கும் இந்த ஆசியன் நாடுகளுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, ஒன்று வந்து இந்த உண்ணி உண்ணி வந்து இந்த ஊரில் கா வந்து லோன் ஸ்டார் டிக் அப்படின்னு பேர். சவுத் ஏஷியாவிலையும் டிக் மூலமாக தான் பரவுது. அந்த அந்த டிக்குன்னு பேர் கிடையாது. இங்கே வந்து பெரும்பாலும் இதை பாதிக்கிறது வந்து வயசானவங்க, பெரியவங்க. ஏசியாவில் வந்து நிறைய பேர் குழந்தைங்களுக்கு வந்து பாதிக்குது. அடுத்து வந்து நம்மளோட ரிப்போர்ட் வந்து கொஞ்சம் கம்மி. அதனால் வந்து எக்ஸாக்டாக எத்தனை பெரியவங்க எத்தனை குழந்தைங்க பாதிக்கப்படுறதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு இருக்கிற ரிப்போர்ட்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கா, யூரோப் அங்கெல்லாம் வந்து பெரியவர்களை வந்து பாதிக்குது. சவுத் ஏசியாவில் வந்து தெற்காசிய நாடுகளில் வந்து குழந்தைகளை பாதிக்குது. அறிகுறிகள் வந்து கடுமையான எதிர்குறிகள் ரெண்டு பக்கத்துலேயும் இருக்குது. ச இது தெற்காசிய நாடுகளில் வந்து இந்த அனஃபிலாக்சிஸ், இந்த கடுமையான எதிர்வினைகள் வந்து ரொம்பவுமே அதிகம், இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட். விழிப்புணர்வு வந்து இல்லாதனால வந்து நிறையா பேருக்கு வந்து ஏன் இந்த மாதிரி நடக்குன்னே தெரியாது. அதனால வந்து இதை பற்றியான விழிப்புணர்வு வந்து என்ன, எப்படி விழிப்புணர்வு? நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு ரியாக்ஷன்ஸ், அது வந்து ஸ்கின்னில் இருக்கலாம், தோலில் இருக்கலாம், தோல் தடிமன், அரிப்பு அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா வந்து வயிற்று வலி, குமட்டல் அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி கடுமையான எதிர்வினைகள், லைக் முகத்தில் வந்து தடுமன், மூச்சு திணறல் அந்த மாதிரிலாம் இருக்கலாம். எப்போ வந்துன்னா மூணு டு எட்டு மணி நேரம் ஒரு சாப்பாடு சாப்பிட்ட பிறகு, அது மில்காக இருக்கலாம், அது வந்து பாலாக இருக்கலாம், பால் கொண்ட பொருட்களாக இருக்கலாம், இல்லைன்னா இறைச்சியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து அந்த லோஷன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ண பிறகு வர்றதாக இருக்கலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து அது ஆல்ஃபா கால் சிண்ட்ரோமாக இருக்கணும்னு திங்க் பண்ணிங்கன்னா அதை டெஸ்ட் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் பண்ண வந்து நெகட்டிவாக இருந்ததுன்னா நெகட்டிவ், பாசிட்டிவாக இருந்ததுன்னா வந்து நீங்கள் வந்து அதுக்கான எது எதெல்லாம் காசு பண்ணுதோ அதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. சரி, இதை எப்படி ட்ரீட் பண்ணுறது? ஒன்று வந்து தூண்டும் உணர்வுல வந்து உணவுகளை வந்து தவிர்த்தணும். ஒன்று வந்து லேபில் வந்து கட்டாயம் பாருங்கள், அதில் ஜெலட்டின் இருக்கா, மில்க் டைரி ப்ராடக்ட் இருக்கா, இறைச்சி ப்ராடக்ட் இருக்கா அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து இது தாவர அடிப்படையிலான சைவ உணவுகள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன். இந்த சைவ உணவுகள் சாப்பிட்றதுலையும் வந்து இப்போ வந்து சைவ உணவுகளே வந்து லார்ட், டால் அந்த மாதிரி சில பட்டரை யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து விலங்கு மூலமாக வந்துடும். அதனாலேயும் ஆல்ஃபாக்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்களே தாவர உணவுகள் வந்து சுத்தமான தாவர உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா வந்து சான்சஸ் கம்மி. இல்லை நீங்கள் அசைவ உணவு சாப்பிடணும் அப்படின்னா கோழி, மீன் அதுல எல்லாம் ஆல்ஃபாகால் கிடையாது. அது நீங்கள் சேஃபாக சாப்பிட்லாம். இன்னொன்று வந்து உண்ணி கடுக்கிறது, இது கடிக்கிறத வந்து தடுக்கணும். இதில் என்னென்னா வந்து சில உண்ணிகள் கடிக்கிறது வந்து உங்களுக்கு பெயினே இருக்காது, அதனால் தெரியாமல் போயிடும். இப்போ வந்து நீங்கள் வேட்டைக்கு போகிறீங்க, வெளியில் போகிறீங்க, அப்போ வந்து இந்த பூச்சி தடுப்பு மருந்து டீட், பெர்மெத்ரின் அந்த மாதிரி போட்டிங்கன்னா வந்து உண்ணி உங்களை கடிக்காது. இன்னொன்று வந்து நீண்ட சட்டை, பேண்ட் அந்த மாதிரி போட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கடிக்காது. வீட்டுக்கு வந்த பிறகு குளிச்சுட்டு டிக் பைட் இருக்கா என்னன்னு ஒரு தடவை பார்த்தீங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு இந்த ஆல்ஃபா கால் வராமல் பார்த்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு முன்னமே கடுமையான எதிர்வினைகள் அறிகுறிகள் இருந்ததுன்னா வந்து எபிபென் இல்லைன்னா அட்ரினலின் கையிலேயே வச்சிருக்கிறது வந்து ரொம்ப அவசியம். அதை உங்களோட உயிர் காக்க உதவும். இன்னொன்று, உங்கள் குடும்பம், நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆல்பா கால் சிண்ட்ரோம் இருக்குது அப்படின்றத சொல்லணும். அவங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போதோ இல்லைன்னா உங்களுக்கு குக் பண்ணும்போதோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுப்பாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து எப்படி ஆல்ஃபா கேல் சிண்ட்ரோத்தோட வாழ்கிறது, இதுக்கு வந்து முழுமையான சிகிச்சை கிடையாது. ஒன்று வந்து உண்ணி கடிக்கிறத வந்து தடுக்கணும். அது தடுத்தா வந்து காலப்போக்கிலே வந்து சரியாயிரும். இன்னொன்று வந்து இந்த மாதிரி இறைச்சி வகைகள் இல்லைன்னா வந்து இந்த பால் கட்டிகள், ஜெலட்டின் வகைகள் இதை சாப்பிட்றது வந்து தவிர்க்கணும். ஆல்பா கால் சிண்ட்ரோம் இப்போதைக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. உங்கள் ஏரியாவில் இந்த alpha gal syndrome support groups அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களோட சேர்ந்து ஒன்று வந்து உங்களோட அறிகுறிகள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணலாம். அவங்கள்ட்ட இருந்தும் நீங்கள் கற்றுக்கலாம். ஆல்பா கால் சிண்ட்ரோம் நிறைய பேருக்கு தெரியாது, பொதுமக்கள், டாக்டர்களுக்கும் தெரியாது. அதனால இதுக்கான விழிப்புணர்வை பரப்புவது வந்து ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் இந்த காணொலியை போட்டிருக்கோம். தயவுசெய்து இதை வந்து எல்லாத்துக்கும் பரவுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு கொஸ்டின் இருந்ததுனாலும் கேளுங்க. அதன் மூலமாக வந்து இன்னும் நல்ல காணொலியை நம்ம போடலாம். இன்னொன்று வந்து ஆல்ஃபா கேல் சிண்ட்ரோமுக்கு ஒரு ஃபுல் ஒரு நாற்பது நிமிஷம் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அது ஆங்கிலத்தில் இருக்கும். அது வேணால் பாருங்கள். அது அமெரிக்கன் மெடிசின்ற யூடியூப் சேனல். அது வந்து மருத்துவர்களுக்கானது, மருத்துவ ஸ்டூடெண்ட்ஸ் அந்தவங்களுக்காக பண்ணது. அதில் வந்து ஃபுல் டீட்டெயில், எப்படி வந்து உண்ணி கடிக்குது, எப்படி அலர்ஜி டெவலப் ஆகுது, என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் வருது, எப்படி ட்ரீட் பண்ணுறது, அதை கொஞ்சம் விரிவாகவே அதில் போட்டிருப்போம். மேலும் தகவல் வரும்னா C D C website, C D C United States, C D C China ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்காவில் சிடிசி நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க ஆல்ஃபாகளை பற்றி. அப்புறம் இந்த ஆல்ஃபாகல் ஆதரவு இணையம் ஒன்று இருக்குது, ஆல்ஃபாகல் அதோட வெப்சைட்டையும் இங்கே கீழே போடுறேன், அதையும் பாருங்கள். கடைசியில் வந்து ஆல்ஃபா கேல்ன்றது உண்மையான டிசீஸ். ரொம்ப சில நேரம் வந்து உங்களுக்கு உயிருக்கே ரொம்ப பாதகமாக அமையும். மோஸ்ட் ஆஃப் the time வந்து சும்மா ஸ்கின் ரியாக்ஷன், தோல் பிரச்சனை, தோல் அரிப்பு, தோல் தடிமன், அப்புறம் வந்து வயிற்றுப்போக்கு, வயிற்று வயிற்றுல பெயின் இருக்கிறது, அந்த மாதிரி தான் வரும். அதனால வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா வந்து நீங்கள் சாப்பிட்ட பிறகு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருதுன்னு வச்சுக்கோங்க. மூணு எட்டு மணி நேரம் டாக்டர் ஒன்று சொல்லுவாங்க, ஓ இது ஃபுட் அலர்ஜி கிடையாது, ஃபுட் அலர்ஜினா வந்து உடனே வரணும், இது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, நீங்கள் கன்சிஸ்டண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து எப்படி டெஸ்ட் பண்ணுறதுனா வந்து இந்த alpha gal I G A antibody test பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். மோர் தென் ஜீரோ பாயிண்ட் ஒன்றுனா உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஒன்ஸ் தெரிஞ்ச பிறகு வந்து உண்ணி கடிப்பதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். பெர்மெத்ரின் இந்த மாதிரி உங்களுக்கு டொமஸ்டிக் அனிமல்ஸில் இது நாய் பூனை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு உண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. இன்னொன்று வந்து இந்த தகவலை வந்து மற்ற எல்லாத்துக்கும் பரப்புங்க. இது நிறையா பேருக்கு இருக்குது, ஆனால் டயக்னோஸ் பண்ணுறதில்ல. அதனால் வந்து வாழ்க்கை முழுவதும் வந்து இந்த வயிற்று பிரச்சனைகள், இந்த அலர்ஜி பிரச்சனைகள், சில நேரம் சில பேர் இறந்து போயிடுவாங்க. இத்துடன் இந்த காணொலி நிறைவு வருகிறது. நான் சொன்னது மாதிரி ஆல்பா கால் சிண்ட்ரோம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் தயவு செய்து இது எல்லாருக்கும் பரப்புங்க. இந்த காணொலி இன்னும் நல்லபடியாக பண்ணணும் நான் வந்து என்னென்னு உங்கள் இது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மாதிரியே நம்ம இதை இம்ப்ரூவ் பண்ணலாம். வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.